சென்னை கொளத்தூரில் சாலையில் நின்றிருந்த வாகனங்கள் அடித்து உடைப்பு, போதை ஆசாமிகளுக்கு போலீசார் வலை. சென்னை கொளத்தூர் பெரியார் நகர் ஜெகநாதன் சாலை பகுதியில் நேற்று இரவு சுமார் 12 மணியளவில் போதையில் இரண்டு பேர் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை கற்களால் அடித்து உடைத்துள்ளனர். தனியார் கல்லூரிக்கு சொந்தமான பேருந்து மற்றும் ஜோஸ்வா டேனியல் என்பவருக்கு சொந்தமான கார், அருண் சாமுவேல் என்பவருக்கு சொந்தமான கார் என மூன்று கார், மூன்று ஆட்டோ மற்றும் ஒரு பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்துள்ளனர். மேலும் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களையும் சேதப்படுத்தி உள்ளனர். இன்று காலை 4 மணி அளவில் அப்பகுதி மக்கள் பார்த்து இது குறித்து கொளத்தூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். கொளத்தூர் போலீசார் அப்பகுதியில் உள்ள CCTV கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து குடிபோதையில் வாகனங்களை அடித்து உடைத்த நபர்களை தேடி வருகின்றனர். Tamilnadu Today Chennai மாவட்ட செய்தியாளர் எம். யாசர் அலி.